ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 12ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு முழு மூச்சாக அமைகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் துலாத்தில் இருக்கார். 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் 12இல் இருந்தால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, அல்லது தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு சூழல், அல்லது உங்களுக்கு வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ செல்லக்கூடிய தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிகத்துக்கு நல்ல பலனை தருமா, அதை தான் பார்க்க போகிறோம். இதில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் தான் 12இல் இருக்கார ஒழிய 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சமான சூழலில் இருப்பது விருச்சிகத்துக்கு பல யோகங்களை தரப்போகிறது. குரு பகவான் நீங்கள் நிச்சயமாக ஒரு சந்தோஷமாக இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஏதோ நல்லது நடக்க போகுது, பண வரவு சிறப்பாக இருக்க போகுது, குடும்பத்தில் ஒத்துமை சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது, குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். அதையும் தாண்டி அஞ்சிக்குடையவனாக குரு இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு, உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்தே தகவல் வரும். அப்படி ஒரு அற்புதமான நேரம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம்.
இதை பொறுத்தவரையும் இந்த விருச்சிகத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் பாருங்க, உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். கடைசி ஒரு நாள் நீச்சமாயிடுறாரு, நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆனாலும் 11ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது என்பது 10க்குடையவன் 11இல் இருப்பது சிறப்பு தான். ஆனால் சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல. இப்போ தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. மற்றபடி ராசியை குரு பார்ப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சாதிக்கும் தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட 10இல் கேது பகவான் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலை பூஸ்ட் பண்ணாதீங்க, இம்ப்ரூவ் பண்ணாதீங்க. இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா ராகு பிரம்மாண்ட நாயகன் விரிவாக்கம் செய்வார், ஆனால் கேது சுருக்கக்கூடியவர். அப்போது வந்து நீங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு 5 லட்ச ரூபாயா, 3 லட்ச ரூபாயா, 10 லட்ச ரூபாயா கடன் வாங்கி தொழிலில் போடுறீங்கன்னு சொன்னால் அந்த கடன் தான் விரிவாக்கம் ஆகும் ஒழிய தொழில் விரிவாக்கம் ஆகாது. அப்போ கடனுக்கு நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அதனால் நீங்கள் தொழிலை வந்து அப்படியே இருக்கிறத வச்சு வழக்கமாக எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அப்படி மெயின்டைன் பண்ணுங்கள். தொழிலில் மட்டும் உங்களுக்கு லாபம் அப்படின்னு கிடையாது, மற்ற வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. 2க்கும் 5க்கும் உடையவன் இல்லையா? அதனால் தனக்காரகன் வந்து தனஸ்தானாதிபதி உச்சமடைகிறார் என்று சொன்னால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. எப்போவோ உங்களுக்கு வர வேண்டிய காசு வராமல் போயிருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில் நின்று போயிருக்கும், ஒரு அலுவலக ஒரு அமௌண்ட்டாக கூட இருக்கலாம். அது இப்போ தெரியும் உங்கள் கைக்கு பெரிய அமௌண்ட்டாக வரும். அல்லது யாராவது தொழில் ரீதியாக கடன் வாங்கி போயிருக்கலாம், இல்லை வீட்டில் வந்து இதை கொடுங்க அதை கொடுங்க, பெண்ணு கல்யாணம் வச்சுருக்குன்னு வாங்கி போயிருக்கலாம். அவங்களால தர இயலாமல் அப்படியே இது எங்கடா வரப்போகுதுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இப்போ கொண்டாந்து கொடுப்பாங்க, வட்டி முதலமாக கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்படி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்ததும் நடக்கும், எதிர்பார்க்காத விஷயங்களும் கைகூடி வரும். பிள்ளைகள் வந்து படித்து முடித்த பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களால் அனுகூலம். வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்க சம்பாத்தியம் இருக்கும், அது வந்து அதனுடைய வருமானம். அல்ல வந்து எஃப்டியில் போட்டிருப்பீங்க, இல்லைன்னா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை வீடு இதெல்லாம் ரெண்ட்டில் விட்டுருப்பீங்க, அதனுடைய வருமானம். இப்படி பல வகையில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் இது. ஆனால் தொழிலில் வந்து ரொம்ப பூமப்பாய் அதிலேருந்து வருது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அது வழக்கமாக என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். 10ல் கேது இருக்கிறதால. மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். பண வரவு இருக்குது, சந்தோஷம் இருக்குது குடும்பத்தில். இருந்தாலும் சனி பார்ப்பதால் கொஞ்சம் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் சொல்கிறது யாரும் கேட்டுக்க மாட்டாங்க, மற்றவங்க சொல்கிறது நீங்கள் இப்போ புரிஞ்சிக்க மாட்டீங்க. கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள், பிளவுகள், தகராறு, இதெல்லாம் பஞ்சாயத்து இதெல்லாம் கூட வரும். எச்சரிக்கையோடு இருந்துருங்க. மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொற்காலம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகுங்க. ஏன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நாலில் ராகு இருக்கிறார். இது நாள் வரைக்கும் குரு பார்வையில் இருந்தார், மிதுனத்தில் இருக்க வரைக்கும். இப்போ கடகத்துக்கு வந்ததுக்கப்புறம் ராகுவை பார்க்க முடியாது. இப்போ நாலில் ராகு இருந்தால் கண்டிப்பாக மைனஸ் தாங்க. மாத்திருஸ்தானம், தாய்க்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அடிக்கடி அழைச்சிட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்ம ஒரு வார பலன் தான் சொல்கிறோம். பட் இருந்தாலும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு வந்து சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி கடைசியில் பாதியில் போய் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை, பழுது பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். ரிப்பேர் செலவு, மன உளைச்சல் ஏற்படும். நாலில் ராகு இருக்குது, எதையும் பெருசாக செய்யணும்னு நினைப்பீங்க. பெருசாக செய்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும், மாயை இருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். வண்டியை கூட பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாமா அப்படின்னு ஒரு இது இருக்கும் உங்களுக்கு, வாங்குவீங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களால் டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது, இப்போ படிக்கணும். 5ல் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால வக்ர சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ 5ஆம் இடம் சனி இருந்த போதிலும் குறையில்லை. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு விருத்திக, அதாவது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு, சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக மிக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி சனி பார்வை கொடியது. 7ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 2ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் வரும். சமூகத்தில் உங்களுக்கு கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கு பிரச்சனை வரும். சமூகத்தில் கூட உங்களுக்கு ஒரு சிலருக்கு அவப்பெயர் ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ல் குரு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். நீங்கள் வந்து உயர்கல்விக்காக போனாலும் சரி பிள்ளைகள், அல்லது நீங்கள் உத்தியோகத்துக்காக இடம் மாறி வெளிநாடு போனாலும் சரி, அல்லது சொந்த தொழிலுக்காக நாங்கள் வெளிநாடு போகிறோம் அப்படின்னாலும் போகலாம். நிச்சயமாக சூப்பரான பலனை வாரி வழங்கப் போகிறது ராகு பகவானும் குரு பகவான். வெளிநாடு போயிட்டீங்கன்னா ராகு பகவான் நல்லதே செய்வார். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் பொற்காலம். இல்லைங்க நான் இதெல்லாம் இல்லைங்க, ஆன்மீக பயணமாக தான் நான் போக போகிறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். ஆனால் 11இல் சூரியன், சனி பார்வையில் இருக்கார், 9இல் பாகிஸ்தானத்தில் குரு. அப்போ தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்ய போகிறார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் சனி பார்க்குறதால. ஆனால் தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் நிச்சயமாக உண்டு. தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் வந்து செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும். அது பெண்களால் செலவுகள் ஏற்படலாம், குடும்பத்துக்காக செலவுகள் இருக்கும். மற்றபடி பெண்களால் வருமானமும் வரப்போகுது இந்த வாரம், பெண்களால் செலவினங்களும் இருக்க போகிறது. மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் இருக்கும், அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் பாக்கியமான ஒரு வாரம். ஒரு சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது, நல்லா நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. ஆனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல ஏதாவது ப்ராப்ளம், இதெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். கடன் வாங்கி தொழிலை வளர்ச்சி பண்ணுறேன், பூமம் பண்ணுறேன், இதெல்லாம் செய்யக்கூடாது. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு நாளில் இருப்பது மைனஸு தான். அதனால் நீங்கள் வந்து பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு துர்க்கையை உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்க கோயிலுக்கு சென்று துர்க்கையை இருப்பாங்க. துர்க்கைக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் இந்த கேது 10ல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், குறை இல்லை. முருகப்பெருமானை வணங்குங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.